அம்மா,
ஏம்மா?
அப்பா வந்து போனை காணோன்னு ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கிறாங்க.
ஆ,
உங்களை கேட்டா தெரியும்னு சொன்னாங்க.
அவங்களுக்கு இதை தவிர உனக்கு வேலையில்லை, உங்கள் ஒப்பனுக்கு வேலையில்லை. அந்த க- படுத்துக்கிறக்க போய் பாரு, கால் மாட்டில் இருக்கு.
அப்பா இங்க கட்டல்ல தான் படுத்திருப்பாங்க.
அப்போ கட்டில் போய் பாரு, கால் மாட்டில் கிடக்கு.
ஏமா, எனக்கு முழு மாடு தான் தெரியும், கால் மாடு அரை மாடுலாம் தெரியாது. கட்டல் தான் முழுசா இருக்குது. இது எங்க கால் மாடு எது எது? சும்மா எல்லாமே இது சொல்லிட்டு இருக்கிறீங்க, கால் மாடு அரை மாடுன்னு சொல்லி. நீங்களே வந்து பாருங்க.
நான் என்ன வெள்ளை மாடு கருப்பு மாடுன்னு சொன்னேன்? கால் மாட்டில் இருக்குதுன்னு தானே சொன்னேன்.
ஏமா, கால் மாடு எனக்கு தெரியாது.
இப்போ வந்து எடுத்துனா எனக்கு பிச்சிருவாமா, ஞாபகத்தில் வச்சுக்கோ.
சும்மா கால் மாடு படுத்திருக்கிற இடம் இது. இதுல எங்கேயுமே போன் இல்ல. எங்கேயும் சொல்றது நானே கால் மாடு கால் மாடுட்டே கிடக்குறீங்க.
இந்த பாரு, இதுக்கு பேர் தான் கால் மாடு. போதுமா?
இதுக்கு பேரு கால் மாடா?
ஆமாம், இதான் கால் மாடு.
கால் வைக்கிற இடத்துக்கு பேரு கால் மாடு, தலை வச்சிருந்து தான் தலை மாடு.
ஆமாம் ஆமாம்.
அப்ப நீங்க தான் கொண்டு ஒளிய வச்சுக்கலாக்கா? கால் மாடுன்னு கரெக்டா போய் எடுக்கிறீங்க.
என்ன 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 பார்த்தாலும் என்னவே ஏதாவது ஒன்று.